யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு இந்த வார்த்தைகளை விசுவாசத்தோடு சொல்லுகிறார். மிகுந்த துன்பத்தின் மத்தியில, கவலையின் மத்தியில, கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில, உபத்திரவத்தின் பிடியில சிக்கிக்கொண்ட யோபுவினால என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அவரால் சொல்ல முடிந்தது. நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவிக்கிற தேவன். அவர் என்றென்றும் அரசாளுகிற கிறிஸ்து. அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. யோபுவின் சிறையிருப்பை மாற்றின தேவன். நாம் விசுவாசிக்கும் பொழுது, விசுவாச அறிக்கையினால அவரை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் என்றென்றைக்குமே உங்களை கைவிட மாட்டார். நீங்க சந்திக்கும் பிரச்சனைகள், போராட்டங்கள் அது நிரந்தரம் அல்ல. நிச்சயமாக தேவன் அந்த உபத்திரவத்தின் பிடியில் இருக்கிற உங்களை அவர் நீங்களாக்கி விடுவித்து ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து உங்களை வெட்கப்படுத்துவர்கள் நிச்சயமாக உங்களை விட்டு அகன்று போகும்படிக்காக பரிசுத்த ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மென்மேலுமாக உயர்த்தி மகிழ செய்வார். யோபு பதினாறு பத்தொன்பதுல பார்க்கும் பொழுது யோபு விசுவாசத்தோடு வார்த்தைகளை சொல்லுகிறார். இப்பொழுது இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகருகிறவர் உன்னதங்களில் இருக்கிறார். ஆண்டவரே யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறாருங்க. அவன் உத்தமனும் சன்மார்கனுக்கும் தேவனுக்கு பயந்தவனுமா இருக்கிறான் என்று தேவனே சாட்சி கொடுத்த மனுஷன் தான் யோபு. யோபு அதை சுட்டி காட்டுகிறார். எனக்காக சாட்சி கொடுக்க என் தேவன் உண்டு. அவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். அவரால் என் சிறையிருப்பை மாற்ற முடியும். மனுஷர்கள் கைவிட்டு இருக்கலாம். நான் இப்ப இருக்கிற சூழ்நிலை எனக்கு விரோதமா இருக்கலாம். நான் நம்புகிறவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். யோபுக்குள்ள இருந்த நம்பிக்கை விசுவாசம் அதிகம். இதனால் தான் யோபுவின் சிறையிருப்பு மாற்றப்பட்டது. அவனுக்கு மென்மேலுமாக இரட்டத்தனையாக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்தார். ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தேவன் ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பனாக மாற்றினார். அவன் விசுவாசத்தில் மேலோங்கி உயர்ந்தவனாக காணப்பட்டான். ஆண்டவர் அவனை சோதித்து பார்த்தார். முதிர் வயதில் ஆண்டவர் கொடுத்த அந்த கர்ப்பத்தின் கனியாகி ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் கேட்டதை பார்க்கிறோம். ஆபிரகாம் உடனே கீழ்ப்படிந்தார். அவர் பதிலொன்றும் பேசவில்லை. ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகிறதை குறை சொல்லாமல் அப்படியே ஒப்புக்கொண்டு அதை செய்ய முற்பட்டார் ஆபிரகாம். ஹல்லேலூயா. வேலைக்காரர் ரெண்டு பேரை அழைத்துக் கொண்டு அவருடைய ஆண்டவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அவர் முன் சென்றார். மூன்று நாள் கழித்து அவர் அந்த இடத்துக்கு போனார் என்று நாம் பார்க்கிறோம். நாங்கள் ஆண்டவரை தொழுது கொண்டு உங்களிடத்தில் வருவோம் என்று விசுவாச வார்த்தைகளை தன்னுடைய வேலைக்காரர் இடத்துல ஆபிரகாம் சொல்லிட்டு போனார். ஹல்லேலூயா. தேவ நம்பிக்கை ஆபிரகாம் இடத்துல பெருக்கமாய் காணப்பட்டது. ஈசாக்கு கேட்கிறாரு, தகப்பனே, நெருப்பு இருக்குது, கட்டை இருக்கிறது, தகனபலிக்கு ஆடு எங்க இல்லை அப்படின்ட்டு இந்த ஈசாக்கை கேட்கும் பொழுது இல்ல ஆபிரகாம் சொல்றாரு, அது எல்லாத்தையும் தேவன் பார்த்துக்குவாருப்பா. ஹல்லேலூயா. அதை தேவன் பார்த்துக்குவாரு. பலிபீடத்தின் மேலே ஈசாக்கை கட்டி போட்டு அங்கே கடத்தினார் இந்த ஆபிரகாம். ஈசாக்கை வெட்ட தன்னுடைய கைகளை மேலே உயர்த்தின போது கர்த்தருடைய தூதன் பேசினான். ஹல்லேலூயா. ஆபிரகாமே, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்தேன். ஆமென். ஆண்டவர் உற்று நோக்கி பார்க்கிறாங்க, சோதித்து பார்க்கிறார். சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்க செய்ய வேண்டும். ஆமென். நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்தேன். உன் பிள்ளையை வெட்ட நீ துணியாதே, உன் பிள்ளையின் மேலே நீ கை போடாதே. புதரில திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே கொம்புகள் சிக்கிட்ட ஒரு ஆட்டுக்குட்டியை அவர் பார்த்தார். அதை உடனே எடுத்துக்கொண்டு வந்து பலியிட்டார் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிடுகிறார். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் மறுபடியும் வருவார் என்ற நிச்சயம் உங்களுக்குள்ள காணப்பட்டால், ஆபிரகாமுக்குள்ள காணப்பட்ட விசுவாசம், யோபுக்குள்ள காணப்பட்ட விசுவாசம் உங்களுக்குள்ள காணப்பட்டால் என் தேவனால சகலமும் செய்யக்கூடும். நீங்க கஷ்டப்படும் பொழுதெல்லாம் ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் நிலைமையை மாற்றுவார். எனக்கு தீங்கு இழைத்தவங்க எல்லாம் கை கொட்டி சிரிக்கலாம், ஆனாலும் என் மீட்பர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். என் நிலைமையை மாற்ற அவரால் முடியும்.